Hello friends, welcome to our channel. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிகானேர் ட்ரிப் போயிருந்தோம்ல, அந்த வீடியோ தான். நான் ஏற்கனவே பைக் ட்ராவல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிகானேர் ரீச் ஆகிட்டு நாங்கள் ஹோட்டலில் செக்இன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ணி மாதா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இங்கே வந்து ஃபுல்லாக எலி தான் இருக்கும் இந்த கோவிலில், அதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வீட்டில் நம்ம ஒரு எலி பார்த்தாலே அவ்வளோதான், நம்ம என்ன பண்ணுவோன்றது நமக்கே தெரியும்.
நீ இங்கதான் இருக்கியா? அது கேரளா சிக்னல் வேற போட்டுருவாங்க. ஐயோ டேய்.
இந்த கர்ணி மாதா டெம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே நிறைய கோவில் காட்டும், அது எதுவுமே கிடையாது. பிகானேர் சிட்டியிலேருந்து நீங்கள் ஜோத்பூர் போகிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் போல் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா தான் இந்த கர்ணி மாதா டெம்பிள் இருக்கும். இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் ஆட்டோ இந்த மாதிரி கூட வந்துக்கலாம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம், அதனால பைக்லேயே அப்படியே இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம கோவில்கிட்ட வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வாங்க சொல்லுவாங்க. அங்கே உள்ளே இருக்கிற சாமிக்கு படைக்கிறதுக்கு ஒரு சாரீ வாங்குவோம். அதுக்கப்புறமா மற்ற கொஞ்சம் பூஜா ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படியே செட்டாக வச்சுருப்பாங்க. 200 ருபீஸ் தான், அது நம்ம வாங்கியாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கர்ணி மாதா டெம்பிள். வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வெளியே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கர்ணி மாதா டெம்பிள் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு கூகுளில் காமிக்கும் பார்த்தீங்களா, அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் கரெக்டாக வந்துக்கோங்க. வெளில பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆனதும் நிறையா புறாலாம் இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்க வாங்கினோம்ல ஷாப்பில் நிறையா திங்ஸ் எல்லாம், அதாவது பூஜை பண்ணுறதுக்கு, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பு இருக்கும். அது ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆனதும் இந்த புறாக்கெலாம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதுதான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன் புறாக்கெல்லாம். புறாக்கு அந்த கம்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்ததும் என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன், உங்களுக்கு வந்து எப்படி அந்த டிசைன்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு ஃபுல்லாக மார்பிள்ஸில் தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லீஃப், அதுக்கப்புறம் அதில் ஏதோ பள்ளிலாம் இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க, அது என்னன்றது வந்து தெரியலை. பள்ளி, பாம்பு எல்லாமே இருக்குது பாருங்களேன், குருவி எல்லாமே எவ்வளோ அழகாக வந்து அந்த செதுக்கி இருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கிற கோவிலில் அது ஒரு மாதிரி கல்லில் செஞ்சுருக்காங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக மார்பிள்ஸ்லேயே பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் உங்களுக்கு ராஜஸ்தான் சைடு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லா கோவிலுமே உங்களுக்கு மார்பிள்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க. என்ட்ரன்ஸே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து எலி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள கிட்டத்தட்ட 5000 எலி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ராலா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கதவு வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக வெள்ளியில் செஞ்சதுன்னு சொன்னாங்க. அதில் ஃபுல்லாக அந்த சாமி ஃபோட்டோ அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். பட் கேமரா இதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். கேமராக்கு 30 ரூபா, மொபைல் கேமராக்கும் 30 ரூபா பே பண்ணணும். அப்புறம் ஏதாவது வீடியோகிராஃபி அந்த மாதிரிலாம் எடுக்கிறோம்னா அதுக்கு வந்து 70 ரூபா அந்த மாதிரி சொல்லி டிக்கெட் ப்ரைஸஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரு ஆனதுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது. அங்கே தான் நம்ம அந்த எலிக்கு வந்து கொஞ்சம் தீனியார கொடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து இங்கே போட்டுடலாம். பட்டாணி எல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதை நம்ம இங்கே போட்டுடலாம். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து நான் பின்னாடி அப்படி வீடியோஸில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் ஏதாவது எலியை மிதித்து கொன்னுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தங்கத்தில் எலி வாங்கி வைக்கணும், இல்லைன்னா வெள்ளியில் வந்து எலி அந்த சிலை இருக்குல்ல அது வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ரூல்ஸ் இருக்குதாமா அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வந்து எப்படி என்னன்றது வந்து எங்களுக்கு தெரியல. பட் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. உள்ளே போயிட்டு சாமி கும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எலி வந்து அப்படியே சுற்றிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் பார்க்கறக்கே நமக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் செம பயம் ஆயிடுச்சு, எங்கேயாவது காலு மேலக்கு இது ஏறி ஓடிருமோ, மேலே தாவிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா வா, ஒன்றும் பண்ணாது.
எங்கேயாவது காலுக்குள்ள இது ஓடி வந்துருமோன்னு பயமா இருக்குது.
எலி இல்ல இல்ல. யோ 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 30 seconds.
அசால்ட்டா வந்து போறாங்க, நமக்கு பயமா இருக்குது.
இங்க ரெகுலரா வர்றவங்க அவங்க பாட்டுல போவாங்க போல. நம்ம தான் இங்க பம்பி பம்பி.
எங்கேயாவது பேக்லயே தாவிக்க போகுது. இப்போ வந்து நம்ம இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்க்கலாம். இங்கே வந்து கோவிலில் மெயினாக இருக்கக்கூடிய கர்ணி மாதா அப்படின்ற ஒரு சாமி இருக்குது. அந்த கர்ணி மாதா இருக்கிறாங்களா, அவங்களோட பையன் வந்து குளத்துல விழுந்து இறந்துடுறாங்க. அதனால அந்த கர்ணி மாதா என்ன பண்றாங்கன்னா யமன் கிட்ட போயிட்டு என்னோட பையனை வந்து நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அப்போ அந்த யமன் இருந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து யாருமே வந்து கேட்டதில்லை, அவங்க பையனோ இல்லை வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க, அவங்கள திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து கேட்டதில்லை, நீங்க தான் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த யமன் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்களோட முறைப்படி வந்து நாங்க இறந்தவங்களை வந்து திருப்பி கொடுக்கறதா இது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா வந்து இந்த கர்ணி மாதா வந்துட்டு இது வரைக்கும் வந்து யாரும் வந்து கேட்டதில்லை, இல்லை நான் தானே இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்குறேன், அதனால நீங்க எனக்கு திருப்பி கொடுங்க என் பையனை அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுக்காங்க. அதுக்கப்புறம் யமன் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நான் உங்க பையனை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னா இதே மாதிரி மற்றவங்களும் வந்து கேட்பாங்க, அது வந்து இந்த தர்மத்துக்கு, அதாவது யமலோகத்துக்கான தர்மத்துக்கு அது கரெக்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ணி மாதா கேட்டதுக்கு யமன் தான் இருந்துட்டு நான் வேணா உங்க பையனை எலி ரூபத்துல கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுவாரு. அதுக்கு அந்த கர்ணி மாதா இருந்துகிட்டு அப்போ என்னோட வம்சாவளியில யாரு இறந்தாலும் நீங்க அவங்கள எலியாவே திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. ரெண்டாவது அந்த எலி வந்து மறுபடியும் இறந்து போகுது அப்படின்னா அது மறுபடியும் மனுஷனா என்னோட வம்சத்திலேயே நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணி மாதா கேட்டிருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த கர்ணி மாதா கோவில்ல உங்களுக்கு இவ்வளோ எலி இருக்கிறாங்க. இந்த எலி எல்லாமே கர்ணி மாதாவோட வம்சாவளியில பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து இங்க வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், அவங்க சொன்ன ஹிஸ்டரி இந்த கோவில் பத்தி. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கர்ணி மாதா அம்மனோட வம்சாவளி இருக்கிறாங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் மனுஷனா இருந்து அவங்க இறந்தாங்கன்னா எலியா மாதிரி இங்க கோவிலுக்கு வந்துருவாங்க. இங்க வந்து கோவில்ல எலியா இருந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அவங்க இறந்து போறாங்க அப்படின்றப்ப மறுபடியும் அவங்க வந்து மனுஷனா அவங்களோட வம்சாவளியிலே வந்துருவாங்க அப்படின்றதா வந்து இந்த கோவிலோட ஐதீகம். உள்ள பாத்தீங்கன்னா எலி வந்து நிறைய இருக்கனால ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கதா செய்யும். சப்போஸ் அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னா நீங்க பெஸ்ட் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த கர்ணி மாதா கோவில் பார்த்தீங்கன்னா உலகத்திலே இங்கே ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி எலிக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. இதுதான் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸே. எப்படி எல்லா பக்கமும் பாருங்களேன் எலி தாவிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பால்லாம் பாருங்களேன் எப்படி குடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்க நார்மலா ரெகுலரா வராங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து எதுவுமே தெரியாதாட்டு இருக்குது. நம்ம வந்து புதுசா வந்திருக்கனால ரொம்ப பயமா இருந்துச்சு எனக்கு ஆக்சுவலா, மேல எங்கேயாவது தாவிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளை எலி வந்து உள்ள இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த வெள்ளை எலி வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வெள்ளை எலியை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேண்டி இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோமோ நம்மளோட வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வெள்ளை எலி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரோட கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே கோவிலை வந்து வெளிப்பக்கமாக ஒரு தடவை சுற்றி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு போனீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக சமைக்கிற இடம் இருக்குது. அதாவது சமைக்கிற இடம்னா இந்த பிரசாதம்லாம் ரெடி பண்ணுவாங்களா அந்த இடம். அங்கே போகும்போதே பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டி பொந்துக்குள்ள ஃபுல்லாக எலிதான் இருக்குது. பாருங்களேன் எப்படி எல்லா பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். எங்களுக்குமே ஃபஸ்ட் டைம் வந்து பயமாக தான் இருந்துச்சு. மேபி இன்னொரு டைம் போனோம்னா எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து எலிதான் இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து ஃபுல்லாக அந்த தானியங்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்களா அந்த இடம், அங்கேயும் ஃபுல்லாக எலிதான் இருக்குது. பட் இது வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்கவுங்க நம்பிக்கை, அதனால வந்து அவங்க இதை சாமியாக கும்பிடுறாங்க. பின்னாடி வந்து அந்த குக் பண்ணுற இடம் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலி இருக்குது குக்கிங் பண்ணுற இடத்துலையுமே. பட் அது எப்படி வந்து என்னன்றது தெரியல. எனக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.